ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
Erode மாவட்டம் அந்தியூர் தொகுதி தொகுதிக்கு உட்பட்ட கிராமத்திலே பத்து குவா குவாரிகள் மேல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த குவாரிகள் அரசின் அனுமதி காலம் பெற்றும் இதுதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது சொல்கிறது. ஒரு சில கல்குவாரிகள் அரசின் அனுமதி காலம் கெடுக்காலம் முடிந்த பின்பும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கோபி அருகே உள்ள டிஎன் பாளையம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஒரு கல்குவாரியில் போன்ற இரண்டு வாரங்களுக்கு முன்பாக அரசினுடைய அனுமதி காலம் முடிந்த பின்பு ஒன்பது வருடமாக கல்குவாரி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதிகாரிகள் உள்ளே சென்று ஆய்வு கல ஆய்வு செய்த போது அந்த கல ஆய்விலே அத்துமீறல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் விளைவாக அஞ்சு கோடி எழுபத்தி மூணு லட்சம் அபராதம் விதித்தார்கள். ஆனால் விதித்த பின்பும் அந்த கல்குவாரி உரிமையாளர் சீல் வைத்த பின்பும் கல்குவாரி உரிமையாளர் மாற்றுப்பாதை அமைத்து கல்குவாரி இயங்கிக் கொண்டிருக்கிறது. போன இரண்டு வாரத்துக்கு முன்பாக வெடி விபத்தில் இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். அதே போல இதுக்கெல்லாம் காரணமே அதிகாரிகள் அலட்சியம்தான். அவர்கள் மட்டும் அந்த உரிமையாளர்கள் முதலே கைது செய்திருந்தால் அந்த விபத்தை, அந்த கோர சாவை தடுத்திருக்கலாம். அதே போல பர்கூர் பகுதியிலும் ஒரு கல்குவாரி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு கல்குவாரிக்கும் மலைக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரமாக இருக்க வேண்டும் என்றுதான் அரசின் விதி. ஆனால் அந்த மலையினுடைய அடிவாரத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது கல்குவாரி, மலையும் உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கனரக வாகனங்களின் மூலமாக பாறைகளை ஏற்றிச் செல்லும் போது முக்கிய சாலையாக தாமரைக்கரை என்ற பகுதிக்கு வர வேண்டும். அது குறைந்தது பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. அங்கிருக்கிற மலைவாழ்வு மக்களும் கிராம மக்களும் இந்த பாதை பாதிக்கப்படுவதால் இந்த மக்கள் இரு டூ வீலர்களிலும் செல்ல முடிவதில்லை. அவசர காலத்துக்காக, அதாவது அவசர சிகிச்சைக்காக கூட நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கூட செல்ல முடியாத அவல நிலை ஏற்படுகிறது. ஆகையால் இது எல்லாம் மொத்த காரணமே அரசு அதிகாரிகள் உரிமையாளரோடு சமரசம் ஏற்படுத்திக் கொள்வதுதான் இதுக்கு காரணம். ஆகையால் உடனடியாக அதில் தலையிட்ட அரசு அதிகாரிகளையும் உரிய கல்குவாரி உரிமையாளர்களையும் உடனடியாக அரசு கவனம் செலுத்தி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக அதாவது அரசுடைய நிபந்தனைக்கு மீறிய கல்குவாரிகளை உடனே சீல் வைத்து மூட வேண்டும் என்பது தமிழ் புலியின் கோரிக்கையாக இருக்கிறது. அதற்காகத்தான் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறோம். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். நம்புகிறோம். வேங்கை பொன்னுசாமி, தமிழ் புலிகள் கட்சி, ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர்.